லா பிரகாரம் சில முன்சர் கண்டிப்பா ப- கட்டாயமா பண்ண வேண்டியது.
கிட்ட போகாத. சைடில் நில்லு. கீழே பேன் பண்ணுங்க சார். மெசேஜ் மெசேஜ் தள்ளி விடணும். ஒரு நிமிஷம் சார், நில்லுங்க சார். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார்.
Okay sir.
புதுச்சேரியில் லாஸ்பேட் ஏரியாவில் இருபத்தி ஆறாம் தேதி நைட்டு ஒரு பதினொன்று நாற்பது மணி அளவில் உமாசங்கர் என்ற நபரை ஒரு கும்பல் வந்து கொலை செஞ்சது. இதில் உடனே வந்து நம்ம லாஸ்பேட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணி இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் அவர்கள் அந்த கேஸோட இன்வெஸ்டிகேஷன் எடுத்தார். இது ரொம்ப சென்சிட்டிவான கேஸுன்றதுனால சீனியர் ஆஃபீஸர்ஸ் என்னோட supervision S P incharge north Vamsi Reddy அவர்கள் மற்றும் inspector Balamurugan, A N T F inspector Ramesh, S T F inspectors Varadarajan, Ganesh மற்றும் ஏஎன்டி எஸ்டிஎஃப் எஸ்பி சிந்தா கோதன் ராவ் எல்லாரோட தலைமையிலும் பல தனிப்படைகள் அமைச்சு உடனே நாங்கள் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷனில் ஈடுபட்டோம். இன்வெஸ்டிகேஷனில் அங்கே இருந்த சிசிடிவிஸ், வழி முழுக்க இருக்கிற சிசிடிவிஸ், அவங்க டுவர்ட்ஸ் ஈசிஆர் போனாங்கன்றதுனால அந்த வழியில் இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜ், டவர் லொக்கேஷன்ஸ் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மல்டிபிள் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி இதை வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தோம். இதில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு முப்பத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு எட்டு அக்யூஸ் பர்சன்ஸை இப்போ நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த குற்ற சம்பவத்தில் மொத்தம் வந்து இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட ஒரு பன்னெண்டு பேரோட இன்வால்மெண்ட் வருது. இதில் ஏ ஒன் கருணா கர்ணன் என்கிற திருநாவுக்கரசு, நாற்பத்தோரு வயசு, இவர் தான் வந்து இதுக்கு முழு பிரெயினாக ஈடுபட்டிருக்காரு. இவர் கீழே வந்து மொத்தம் ஒன்பது பேர் சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த ஒன்பது பேரும் அதே சாமி பிள்ளை தோட்டம் என்ற ஏரியாவை சேர்ந்தவங்க தான். இது இல்லாமல் இன்னும் ஒரு ஒரு மூணு பேரோட இன்வால்மெண்ட் இருக்கு, அவங்களை தேடிட்டு இருக்கோம். இந்த சம்பவத்தோட நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ணாக்கும் இறந்த உமாசங்கர் அவர்களுக்கும் கடந்த ஒரு ஒரு வருடங்களாவே ஒரு சின்ன சின்ன தகராறு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சாமி பிள்ளை தோட்டத்துல ஒரு ஒரு தனியார் ஒயின் ஷாப் திறப்பில் அந்த ஊர் மக்களும் கருணா என்கிறவங்களும் இந்த இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பசங்களும் எதிர்ப்பு தெரிவித்து அதுல வந்து உமாசங்கருக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு விரோதம் ஏற்பட்டது. இது மட்டும் இல்லாம அங்க நடக்கிற ஒரு கோயில் அது எப்படி அதை வந்து நிர்வகிக்கிறது அதுலயும் வந்து கொஞ்சம் சண்டை இருந்துட்டு இருந்துச்சு. இது இல்லாம ரெண்டு பேருக்கும் சின்ன சின்ன தகராறுகள் அப்பப்ப இருந்துட்டு வந்தது. ஒரு சில நில தகராறுலயும் வந்து ரெண்டு பேருக்கும் சில பிரச்சனைகள் இருந்தது. இதனால வந்து கடந்த ஒரு அஞ்சாறு மாதங்களாவே இவங்க இது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ணி ஒரு ரெண்டு டைம் அட்டம் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அது வந்து யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. இப்போ வந்து இந்த சம்பவ தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு அரவிந்த் என்கிறவனை இவங்க வந்து ஒரு உமாசங்கர் எங்க இருக்காருன்றத செக் பண்றதுக்காக ஜொமேட்டோ டெலிவரி பாய் மாதிரி ஒரு சட்டையை பயன்படுத்தி ஹெல்மெட் போட்டுக்கொண்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல அவர் ஒரு பிறந்தநாள் விழாக்காக பேனர் வைக்கிற தெரிஞ்ச உடனே அவர் அவரோட சேர்ந்த ஆட்கள் யாரும் இல்லை, கொஞ்சம் தனிமையா இருக்காருன்னு தெரிஞ்ச உடனே மற்றவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. மீதி எட்டு பேர் வந்து நாலு வண்டியில வராங்க. முதல்ல ஒரு வண்டியில ஒரு நபர் மட்டும் இருக்காரு. மீதி நான்கு வண்டியில ஒரு எட்டு பேர் கொண்ட கும்பல் அங்க வருது. எல்லாருமே மாஸ்க் யூஸ் பண்ணி மாஸ்க் போட்டுட்டு அங்க வந்து சம் சம்பவ இடத்துல ஒரு நான்கு கத்திகளை பயன்படுத்தி அங்க வந்து தாக்குதல் ஈடுபடுறாங்க. தாக்குதல் ஈடுபட்டு அங்க இருந்து காலாபேட் சைடு போறாங்க. அங்க போயிட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை சில முள் புதர்களை போட்டுட்டு அங்கிருந்து வந்து கிளம்பி தப்பிச்சு போறாங்க. நம்ம மல்டிபிள் டீம்ஸ் ஃபார்ம் பண்ணி உங்களை உடனே பிடிச்சிருக்கோம். இந்த இதுல பாத்தீங்கன்னா கருணான்றவன் தான் இதுக்கு வந்து தலைமை தாங்கி இருக்கான். அவன் அப்ஸ்காண்டிங்ல இருக்கான். அவனை விரைவில் பிடிச்சிருவோம். அவனுக்கு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு நாலு மர்டர் கேஸ் இருக்கு. கடைசி மர்டர் கேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அவனை அவன் அந்த சம்பவ இடத்துக்கு வரலனாலும் அவனோட ஐடியால தான் இவங்க எல்லாருமே வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த ஆயுதங்களையும் அவன் தான் வந்து இவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தான். இந்த கேஸை பத்தினது இதுதான் இப்போதைக்கு. மற்ற இந்த கேஸ்ல மொத்தம் பன்னெண்டு பேர்ல இப்போதைக்கு எட்டு பேரை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணியாச்சு. ஏ ஒன் கருணா அப்ஸ்காண்டிங், அது இல்லாம ஒரு மூணு பேர் அப்ஸ்காண்டிங்ல இருக்காங்க, அவங்களையும் விரைவில் பிடிச்சி. இதுல கருணாக்கு ஒரு நாலு கேஸ் இருக்கு. இது இல்லாம வந்து மீதி வந்து ஒரு இரண்டு பேருக்கு மட்டும் ஒரு ஹர்ட் கேசஸ் இருக்கு, அத சின்ன தகராறு கேசஸ். மற்ற யாருக்கும் எந்த கிரிமினல் ஹிஸ்டரியும். இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அந்த அதான் நான் இதுக்கு இவங்க பலமுறை ட்ரை பண்ணியிருக்கேன்னும் போது இருபத்தி ஒன்னாம் தேதி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இறந்த உமாசங்கருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் இந்த ஒரு சம்பவத்துல இவ்வளோ ஒரு பகை இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாம இருந்தது. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இந்த மாதிரி இந்த விஷயத்துக்காக இந்த ஒரு கும்பல் வந்து இதை இது மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த சாமி பிள்ளை தோட்டத்தில் அப்படின்ட்டு. இது வந்து இறந்த உமாசங்கருக்கும் ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் தெரியாம இருந்தது. அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதில் நம்ம விசாரிக்கிறோம், அதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் கலெக்ட் பண்றோம், அது ப்ராப்பராக டீம் விசாரிக்கிறாங்க. பட் ஆனால் அதில் வந்து ஒரு கிளியர் க்ளூ கிடைக்காததுனால மேற்கொண்டு விசாரணை பண்றதுக்குள்ளேயே இந்த இரண்டாவது சம்பவம் வந்து நடந்தது. இல்லை, எல்லாருமே வந்து பாண்டிச்சேரி தான், சாமி பிள்ளை தோட்டம் லோக்கல் ஆளுங்க தான். ஒரு சின்ன லோக்கல் அந்த பிரச்சனையை வந்து மனசுல வச்சுக்கிட்டு ஒரு பகை டெவலப் ஆகி அதனால இந்த சம்பவத்தை பண்ணி. மெயினான இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தனியார் ஒயின் ஷாப் ஆரம்பிச்சதுல இருந்து இரண்டு பேருக்கும் வந்து அந்த ஏரியால வந்து இவரை மதிக்க மாட்டுறாங்க, அவரை கொஞ்சம் இது பண்றாங்கன்ற மாதிரி அவங்க போராட்டம் பண்ணி அதை வந்து இவர் திறந்தாருன்றதுனால. இல்லை, நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தாறு மணி நேரத்தில் நம்ம வந்து இன்வெஸ்டிகேஷன்ல எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். மீதி பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ளூஸ் இருக்கு, விரைவாக நம்ம வந்து பண்ணி முடிச்சிருவோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம புதிய கிரிமினல் சட்டங்கள்ல வீடியோ ரெக்கார்டிங்கோட ப்ராப்பர் எவிடன்சஸ் எஃப்எஸ்எல் டீம்லாம் கூப்பிட்டு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸோட நம்ம வந்து லிஃப்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து சரியான திசையில சென்றுட்டு இருக்கோம். இல்லை, இதுல நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நியூ பாரிஸ் மஹால் கிட்ட நடந்தது. இவங்க பார்த்தீங்கன்னா அந்த உள் ஏரியால இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிளாக் டவர்லயே நம்மளோட பிக்கெட் இருந்திருக்கு அன்னைக்கு. உள் ஏரியால இருந்து கெனடி கார்டன்ஸ் வழியா வந்து ஜிஞ்சர் ஹோட்டல் கிட்ட வராங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளோட பிக்கெட் இருக்கு. அதே மாதிரி சம்பவத்தை முடிச்சுட்டு இவங்க ஏன் வந்து அந்த ஆயுதங்களை வந்து தூக்கி போட்டாங்கன்னா, காலாப்பேட்டில் அங்க ஒரு பிக்கெட் இருந்துச்சு. அங்க மாட்டிக்க போறோன்றதுனாலதான் அங்க ஒரு முள் புதர்ல வந்து அந்த வெப்பன்ஸை வந்து அவங்க வந்து டிஸ்போஸ் ஆஃப் பண்றாங்க. ஸோ நம்ம போலீஸ் பிரசன்ஸ் இருந்துச்சு.
சார் அவரு
அந்த டைமிங்கை மட்டும் நம்ம வந்து விசாரிக்கிறோம், அந்த யார் யார் அப்ப
சார் அவரு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி முக கவசம் போட்டு வந்து இந்த தேடி துரத்துறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஸ்டேஷன். அதை பத்தி தான் விசாரிச்சு.
இல்ல அந்த அந்த விசாரணையில சொல்றேன், இருபத்தொன்னாம் தேதி அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனா அதுல வந்து நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜஸும் கலெக்ட் பண்ணோம். அதுல கொஞ்சம் கிளியரா இல்லாம இருந்தது. மோட்டிவ் என்னவா இருக்கும் நம்ம விசாரணை செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்குள்ள இந்த இந்த சம்பவம் இல்ல அந்த மாதிரி எதுவும் இப்போதைக்கு விசாரணையில தெரியல. இன்னும் நம்ம கர்ணனை பிடிக்கல. அவரை பிடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஏதாவது டெவலப்மெண்ட் இருந்துச்சுன்னா நம்ம
விசாரணை அந்த கோணத்துல கொண்டு போவீங்க.
இல்ல நம்ம எல்லா கோணத்துலயும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து இப்போதைக்கு வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன் முதற்கட்ட, ஏன்னா இப்பதான் வந்து ஒரு இரண்டு நாட்கள் தான் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம ஒரு எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். நாலு வெப்பன் இந்த கொலைக்கு பயன்படுத்தியதை நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாதிரி யூஸ் பண்ண பைக்ஸும் வந்து நாலு பைக் நம்ம எங்கெங்க இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ மீதி இது வந்து அடுத்த இதை பிடிக்கும் போது அவர்கிட்ட இருந்து என்ன விசாரணையில வருதோ அதை நம்ம திருப்பி மீடியாக்கு
கருணா பிடிச்சி தனிப்படை எதுவும்
இருக்கு. நான்கு தனிப்படைகள் இருக்கு. North crime team, S T F, A N T F plus police station. இல்லை, சந்தேகம் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு அந்த திசையில வந்து இந்த குற்றம் நடந்ததா தெரியல. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு எவிடன்ஸோ இல்லை ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம அதை.